எதுக்குமே உபயோகம் இல்லாத ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது அமித் அண்ட் திவ்யாவுக்கு தரப்பட்ட டாஸ்க். ஸோ அதன்படி அவங்க திவாகர், சுபிக்ஷா, விக்ரமன், அரோராவை தேர்ந்தெடுத்தாங்க. துஷாரை எப்படி விட்டுட்டாங்கங்கிறது தெரியல. அடுத்த அறிவிப்பு வர்ற வரைக்கும் இவங்க கார்டன் ஏரியாவில் தான் தூங்கணுமா. தங்களை காட்டமாக விமர்சித்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸை கிண்டலடித்து வினோத் பாட்டு பாட welcome பண்ணி தானே பாட்டு பாடுறதா சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யா கோவிச்சுக்கிட்டதோட அன்னைக்கு எபிசோட முடிஞ்சுது. ஸோ தன்னை வெறுப்பேத்தின வைல்ட் கார்டு என்ட்ரிகளை பதிலுக்கு பாரு பழி வாங்குற காட்சி நேய ப்ரோமோல வெளியாக இருக்குது. ஒட்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை துரத்திச்சா அப்படிங்கிற கதையா கண்டிப்பாக பாரு இந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸை இனி படாத பாடுபடுத்த போகிறாங்க. ஸோ எனிவே இனி என்னெல்லாம் நடக்க போகுது அண்ட் வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்துட்டு உள்ளே வரும்போதே பயங்கர ஆக்ரோஷமான வார்த்தைகள் எல்லாமே பேசிட்டு உள்ளே நுழைஞ்சாங்க. வழக்கமாக எல்லா வைல்ட் கார்டு என்ட்ரிஸுமே சொல்கிற வார்த்தைகள் தான். ஆனால் உள்ளே போன ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லையே ஜோதியில் ஐக்கியமான மாதிரியே அவங்களும் அதே ஆட்டு மந்தையாகவே மாறிடுவாங்க. ஸோ அதே போல் இந்த நாலு ஒயிட் கார்டு என்ட்ரிஸும் மாற போகிறாங்களா, இல்லை இங்கே இருக்கிற யாருக்குமே டைட்டில் வின் பண்ண கொஞ்சம் கூட தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அட்லீஸ்ட் அந்த தகுதி இப்போ உள்ள நுழைந்த இந்த நாலு பேரில் யாருக்காச்சும் இருக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இந்த நாலு வைல்ட் கார்டு என்ட்ரிஸில் உங்களுடைய மனம் கவர்ந்தவர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.